வணக்கம், நான் நிரோஷன். இதுல பார்த்து கொண்டிருக்கிறது வந்து Sitrakaththi. சிற்றகத்தியில வந்து இப்ப மூன்று விதமான பூக்கள் இருக்குது. அதுல இந்த கருத்த கலர் பூவுல இருக்கிற இந்த இதுக்குத்தான் அஹ், நல்ல மருத்துவ குணம் கூடன்னு சொல்லுவாங்க. இது வந்து கூடுதலா இப்ப வாயு பிரச்சனை, மற்றது அஹ், உடம்பு சூடு, மற்றது முக்கியமா அந்த கட்டு உட, அதாவது இந்த கட்டுன்னு சொல்ல வர்ற தோல்ல இருக்கிற பிரச்சனைகளுக்கு குப்பைமேனியும் இந்த சிற்றகத்தையும் கலந்து அரைச்சு போட்டு மஞ்சள் மாவோட கலந்து போட்டு நல்லெண்ணெயும் போட்டு கட்டி விட்டீங்களன்னா அந்த கட்டையில இருக்கிற அந்த விஷத்தன்மைகள், அந்த கழிவுகள் எல்லாத்தையும் வெளியில உடைச்சு அகற்றக்கூடிய வல்லமை கொண்டது. மற்றது என்னன்னா இது தோல் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து இதை பாவிக்கிறாங்க. முக்கியமா இது வந்து உடம்புல நல்ல குளுமையா இருக்குது. இந்த இலையை வந்து அரைச்சு தலையில வச்சு குளிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த இலையை வந்து சமைச்சு சாப்பிடுறது வந்து வாயு தொல்லை பிரச்சனைகள், மற்ற புரதம் கொஞ்சம் கூடினது வாயு தொல்லை பிரச்சனைக்கு.